Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் 10 ஃபேக்ட்ஸை பார்க்கலாம். ஸோ குறிப்பாக வந்து ஆதி காலத்தில் ஏன்சியன்ட் டைமில் போடப்பட்ட WWEல மிகவும் பிரபலமான ஃபினிஷர். ஸோ இப்போவும் அதே ஃபேமஸோட பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாடர்ன் ஜென்ரேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷர் போடப்படுது. எந்த காரணத்துக்காகவும் ஸோ அந்த ஃபினிஷர்ஸ் வந்து அதோட மதிப்பை பார்த்தீங்கன்னா இழக்கல. ஸோ அப்படி இப்போ வரைக்கும் போட்டுட்டு இருக்கிற, அதுவும் ஆதி காலத்திலே போடப்பட்ட ஸோ டாப் 10 ஃபினிஷர்ஸாக பார்க்கலாம். ஸோ அது எந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் ஆச்சு, ஸோ எந்த வருஷத்தில் ஆச்சு, ஸோ யார் அதை முத முதல்ல போட்டா அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோவில் டாப் 10லாம் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய 10வது ஃபினிஷர், ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் போடக்கூடிய ஒரு ஃபினிஷர் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்லீப்பர் ஹோல்டாக சொல்லலாம். ஸோ இந்த ஃபினிஷர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, பின்னுக்கு இருந்து இல்லை அந்த ரெஸ்லர் எதிர்பார்க்காத நேரத்தில் கழுத்தை பிடிச்சி, அதாவது பின்னுக்கு இருந்து கழுத்தை பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இதை பண்ணிட்டு ஸோ அந்த ரெஸ்லர் சக ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா ஒன்று அன்கான்சியஸ் ஆவாங்க. அப்படி இல்லைன்னா அதை வலி தாங்க முடியாமல் அவங்க பார்த்தீங்கன்னா டேப் பண்ணி அந்த மேட்ச்சில் தோக்கியமே செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த ஃபினிஷர் ஸோ இந்த காலத்தில் ஃபஸ்ட்டு டைம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டாச்சுன்னா ஸோ 1957இல் பார்த்தீங்கன்னா போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஃபினிஷருக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸோ வெர்னி காக்னே அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் தான் இந்த ஃபினிஷருக்கு மிகப்பெரிய புகழ்பெற்ற ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு ஃபினிஷராக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் போட்டுட்டு இருக்கிறாங்க. கந்தரு, ஸோ கெவின் ஓவன்ஸு, ஜான்சினா அப்படின்னு நிறைய ரெஸ்லர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதை போடாத ரெஸ்லர்ஸ் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இதை ஒரு சில காரணத்துக்காக போட்ட ஒரு நாட்களாக இருக்குது. ஸோ அடுத்ததாக டாப் 9ல் எந்த ஃபினிஷராக பார்க்குறோம் அப்படியாச்சுன்னா லேரியட் ஃபினிஷராக தான் பார்க்குறோம். ஸோ இந்த ஃபினிஷராக சொல்லணும்னா ஸோ இது சகமாக எல்லா ரெஸ்லர்ஸுமே போடுவாங்க, பட் யூனிக்காக இருக்கும். ஸோ குறிப்பிட்டு சொல்லணும்னா ஏதோ ஒரு பிட்ரேல் நடக்குதுன்னா ஸோ இந்த ஃபினிஷர் நிறைய போடப்படும். இது ஃபினிஷர்னு சொல்கிறத விட ஒரு சிக்னேச்சர் மூவ்னு சொல்லலாம். அதாவது டக்குன்னுட்டு பார்த்தீங்கன்னா சடன்லி பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளுடைய வலது கையெடுத்து அவங்க சக ரெஸ்லர்ஸோட நெஞ்சில் அடித்து அப்படி கீழே தள்ளி விடுவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் அந்த லேரியட் ஃபினிஷர். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அது போடப்படும். ஸோ நான் அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட லூக் ஹார்பர் போடுறத என்ஜாய் பண்ணி பார்த்துருக்கேன். பட் இந்த ஃபினிஷர் எப்போவுமே வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 1972இல் தான் ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா போடப்பட்டிருக்கு WWEலேயே. ஸோ இதை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அதாவது இதுக்கு ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர் யாராக இருக்கிறா அப்படின்னா ஸ்டான் ஹான்சன் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்று போய் இந்த ஃபினிஷரை கொண்டு வச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக டாப் 8 ஏன்சியன் ஃபினிஷராக எது இருக்குன்னா ஃபிகர் 4 லெக் லாக் தான். ஸோ இந்த லாக்கை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் சார்லட் ஃபிளேர் அதை பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபினிஷராகவுமே வச்சுருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட அப்பாவும் ஸோ நம்மளோட ரிக் ஃபிளேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர் தான். ஸோ அவரும் இந்த லாக்கை பார்த்தீங்கன்னா புகழ்பெற்று வச்சுருந்தாரு. பட் இந்த ஃபிகர் ஃபோர் லாக்கை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்ன இவங்க ரெண்டு பேர்த்துக்கு முன்னையுமே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் எப்போ போடப்பட்டிருக்குன்னா 1974இல் போடப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு ரொம்பவும் புகழ்பெற்றவர் நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் ரிக் ஃபிளேர் அண்ட் சார்லட் ஃபிளேர்னு. பட் இல்லை, இதுதான் ரொம்ப புகழ்பெற்று போட்டது யாருன்னா படி ராகர்ஸ் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லராக இருந்திருக்காரு. பட் இதை நம்ம இப்போ யாரெல்லாம் போடுறத பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுன்னா, ஸோ ரிக் ஃபிளேர் பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் சார்லட் ஃபிளேர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ் கூட இதை போட்டிருக்காரு. அடுத்த ஃபினிஷர் எது அப்படின்னா, ஸோ நம்ம எல்லாருமே பார்த்து பிடிச்சி வேற லெவலில் ரசித்து பார்க்கக்கூடிய ஜெர்மன் சூப்ளாக்ஸ் தான். ஸோ இந்த சூப்ளாக்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துட்டாலே நம்மளுக்கு ஒருத்தர் பேர் தான் ஞாபகம் வரும். எஸ், நம்மளுடைய பி 1964லேயே பார்த்தீங்கன்னா ஸோ WWEல போடப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு ஏன்ஷியன்ட் ஃபினிஷர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதுக்கு ரொம்ப புகழ் பெற்றவர் யார் ப்ரோ? பிராக் லெஸ்னர் தானே அப்படின்னு கேட்காதீங்க, இல்லை. ஸோ கேட் கோச் அப்படிங்கிற ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர். ஸோ பிராக் லெஸ்னர் விடையுமா ப்ரோ அவர் ஒருத்தா போட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர்னு கொடுத்துருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது எப்போவுமே நம்மளுடைய பீஸ்டின் காரணம் பிராக் லெஸ்னர் தான். ஸோ இதுக்கு வேற லெவலில் ஒர்த்தான ஒரு ஃபினிஷராக இவரு போடுவார். ஏன்னா அவர் போட டைம்லேயே ஸோ அது ஒரு பீஸ்ட் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அது தரமாக போடுவார். ஸோ வேற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு இந்த சூப்ளெக்ஸ் ஃபினிஷர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் யார் போடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ல தட்டி விடுங்க. அடுத்ததாக ஒரு ஏன்ஷியன் ஃபினிஷர் என்னன்னா ஷார்ப் ஷூட்டர் தான். ஸோ குறிப்பாக இதை நிறைய ரெஸ்லர்ஸ் பல விதமான ஸோ கண்டிஷன்ஸில் இதை போடுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு ரெஸ்லர் யாருன்னு சொல்லலாம்னா நம்ம ராக் அண்ட் நட்டாலியாவை சொல்லலாம். ஸோ குறிப்பாக இந்த ஃபினிஷர் முதல் முதல்ல எந்த டைமில் WWEல போடப்பட்டிருக்குன்னா, ஸோ 1987லேயே பார்த்தீங்கன்னா WWEல போட்டிருக்காங்க. பட் இதுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு பாப்புலராக இதை போட்ட ஒரு ரெஸ்லர் யாருன்னா, ஸோ ரிக்கி ஜோசியூ அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. ஸோ குறிப்பாக இந்த நிறைய ஃபினிஷர்ஸ் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். பட் இதில் எதுலையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச ரெஸ்லர் இதுக்கு பார்த்தீங்கன்னா பாப்புலராக கொண்டு வரல. ஸோ எல்லாம் 90s அந்த டைமில் உள்ள ரெஸ்லர் தான். ஸோ இதுக்கு புகழாரம் பார்த்தீங்கன்னா சூட்டிட்டு இருக்கிறாங்க. WWEயோட ஒரு ஃபேமஸான ஒரு ஃபினிஷர்னு சொல்ல முடியாது, இது ஒரு சிக்னேச்சர் மூவ்னு சொல்லலாம். ஸோ டிடிடி. ஸோ டிடிடின்னு சொல்லியாச்சுன்னா நம்மளுடைய ராண்டி ஆர்டன் தான் இதை என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஐகானிக்காக போடுவார். அவர் போடுறது வேற மாதிரி இருக்கும். அப்படியே ரெஸ்லர்ஸ் அந்த ரிங்குக்குள்ளே இழுத்து அப்படி இருந்து 3 நேரம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை பார்த்துட்டு அப்படி ஒரு டைப்பை பார்த்தீங்கன்னா வைப்பர் மாதிரி டக்குன்னு போட்டு இருந்திருப்பாரு. ஸோ அதெல்லாம் பார்க்குறது செம்ம கூலாக இருக்கும். பட் நிறைய ரெஸ்லர்ஸ் இதை போட்டிருக்காங்க. ஸோ இருந்தாலும் இந்த டிடிடி பார்த்தீங்கன்னா 1984லேயே பார்த்தீங்கன்னா WWEக்கு அறிமுகமாயிடுச்சு. ஸோ இதுக்கு ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர் யாருன்னா ஜேக் ராபர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அடுத்த ஃபினிஷரை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் அல்ல போடுங்க. ஸோ அடுத்த ஒரு ஃபினிஷர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபினிஷர், ஒரு சிக்னேச்சர் மூவ்னு சொல்லலாம், சூப்பர் கிக் தான்ப்பா. ஸோ எனக்கு WWEல இப்போ சூப்பர் கிக் போடுற ரெஸ்லர்ஸில் யார் ரொம்ப பிடிக்கும்னா, ஸோ நம்மளுடைய ஊசோஸ் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேற லெவலில் டெக்னிக்கலாக போடுவாங்க.
ஸோ இந்த ஃபினிஷர்ஸ் நிறைய ரெஸ்லர்ஸ் போடுவாங்க. பட் எனக்கு பிடிச்சது நம்மளுடைய ஊசோஸ் தான் போடுவாங்க. ஸோ பட் இது WWEல 1985லேயே பார்த்தீங்கன்னா தோண்டியாச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர் யாருன்னா கிறிஸ் ஆடம்ஸ் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் தான். ஸோ இந்த சூப்பர் கிக்குக்கு பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற ஒரு மல்யுத்த வீரர். அதான் WWEல போடப்படக்கூடியதுல one of the dangerous finisher அப்படின்னா பைல் டிரைவரை சொல்லலாம். ஸோ குறிப்பாக இதை WWE கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலும் சில டைம்ஸில் பார்த்தீங்கன்னா இதை போட வேண்டியது இருக்குது. இந்த ஃபினிஷர் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா WWEல எப்போ போடப்பட்டிருக்கலாம்? ஸோ 1942லேயே போடப்பட்டிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பழமையான ஒரு ஃபினிஷர். ஸோ இதுக்கு புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர் யாருன்னா வைல்டு பில் லாங் கன் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் தான். ஸோ குறிப்பாக இந்த ஒரு ஃபினிஷர் திடீர்னு தப்பாக போட்டாச்சுன்னா ஸோ கழுத்து வேற லெவலில் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேற லெவலில் கரியரை கூட இழக்கிறது மாதிரியான ஒரு பயங்கரமாக அடிபடக்கூடிய ஒரு ஃபினிஷர் தான் இந்த பைல் டிரைவர். ஒரு மூவ் அல்லது ஒரு ஃபினிஷர்னு கூட சொல்லலாம். ஆட்டாமிக் டிராப் தான். ஸோ குறிப்பாக இது சில எல்லா ரெஸ்லர்ஸ்க்கும் இது ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபினிஷராக தான் இருக்கலாம். ஒரு மூவ், சிக்னேச்சர் மூவ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது தனிப்பட்டு யாரும் இதை தூக்கி போடுறது இல்லை. ஸோ நான் பார்த்த வரைக்கும் ஸோ இந்த ஃபினிஷர் எப்படி இருக்குன்னா ஒரு சகல ரெஸ்லர்ஸை தூக்கி ஸோ அவங்களுடைய மற்ற இடம் இருக்குல்ல, ஸோ அதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்களோட முட்டி எடுத்து தாக்குறது மாதிரியான ஒரு ஃபினிஷர் தான். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் இதில் பெருசாக அவங்களுக்கு அடிப்படாது. ஸோ இருந்தாலும் இது கொஞ்சம் கூலாக ஒரு கிளாசிக்காக அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சில ஃபன்னியான விஷயம் WWE fans entertain பண்ணணும்னா ஸோ இந்த ஒரு மூவ் போட்டாங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாரும் கொஞ்சம் சிரிப்பாங்க. ஸோ அவங்க அதாவது ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்குங்களா, பயங்கரமாக அடிப்பண்ணா வருத்தப்படுவாங்களோ இல்லையோ, ஸோ இந்த ஃபினிஷர் போட்டாச்சுன்னா பார்த்தீங்கன்னா சிரிப்பாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷர் போடப்படுது. ஸோ குறிப்பாக இந்த ஃபினிஷர் WWEல எந்த காலகட்டத்தில் போடப்படுது அப்படின்னா 1953லேயே வந்து WWEல போடப்படுது. ஸோ இதுக்கு புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர் யாருன்னா லியோ தீஸ் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா இது ஒரு புகழ்பெற்ற ஒரு போட்டிருக்காரு. அடுத்ததாக டாப் 1ல எந்த ஃபினிஷரை நம்ம பார்க்குறோம் அப்படியாச்சுன்னா ஸோ ஆம்பார் தான். ஸோ குறிப்பாக இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கு பர்சனலி ஸோ அதாவது சக ரெஸ்லர்ஸோட கையை பிடிச்சி திருக்கிறது மாதிரியான ஒரு ஃபினிஷர் பேர் தான் ஆம்பார். ஸோ அது எந்த பொசிஷனில் போட்டாலும் சரி, ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஆம்பார்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபினிஷரை எப்போ போடுறப்பட்டிருக்கு WWEல அப்படின்னு கேட்டிங்கன்னா 1951ல WWEல போடப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர் யாருன்னா ஸோ ஆண்டனியோ இனோக்கி அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ரெஸ்லர். பட் எனக்கும் பிடிச்ச ஆம்பார் யார் போடுறதுன்னா ஸோ லைக்கு ஷேரு கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுட்டு ஸோ இந்த வீடியோக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.